இன்னைக்கு டண்டாய் அப்புறம் மேங்கோ shahi tukda செய்யலாம். எப்பயும் போல இந்த ஷாஹி துக்டாலையும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ஸோ இங்கே நான் இந்த சாதாரண ரொட்டியை எடுத்திருக்கேன். இது 4 முக்கோணங்களா நான் வெட்டி வச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இதை 2 முக்கோணங்களா கூட நீங்கள் வெட்டிக்கலாம். அந்த பெரிய துண்டுகளும் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ எல்லா துண்டுலையுமே நான் கொஞ்சமாக இந்த மாதிரி நெய்யை தடவிக்கிறேன். நான் இந்த ஷாஹி துக்டாவை டீப் ஃப்ரைலாம் பண்ண மாட்டேன். இதுல இருந்து நெய்யோட வாசனை உங்களுக்கு ரொம்ப நல்லாவே கிடைக்கும். இப்போ பண்டிகை வந்ததும் நம்ம இனிப்பு சாப்பிடணும், அதே சமயம் அது ஆரோக்கியமாவும் இருக்கணும். ஸோ இன்னைக்கு நம்ம தயார் செய்ய போற இந்த ஷாஹி துக்டால நான் சர்க்கரைய பயன்படுத்த போறதில்ல. அதுக்கு பதிலா இந்த 100% இயற்கையான ஏபிஸ் தேனை பயன்படுத்த போறேன். இதை பாருங்க, இப்ப எல்லா ரொட்டியையும் நான் கொஞ்சம் கொஞ்சமா நெய்யை தடவிட்டேன். இப்ப இதை சுட்டு எடுத்துக்கலாம். நான் ஒரு பேனை எடுத்து மிதமான தீயில சூடாக வச்சிருக்கேன். இப்ப இந்த ரொட்டியை வந்து நம்ம டீப் ஃப்ரைலாம் பண்ணல, ஆனா நமக்கு நல்லா முறுமுறுப்பா வேணும். அதனால இதை அதிகமான தீயிலலாம் சுட மாட்டோம், மிதமான தீயில தான் சுட போறோம். இதனால ரொம்ப முறுமுறுப்பான ரொட்டி கிடைக்கும். அதோட இந்த பாலையும் நான் கொதிக்க வச்சுக்கிறேன். இந்த டண்டாய் ரப்டிய இது கூடயே தயார் பண்ணிக்கலாம். இதுக்காக நான் 1 கப் பாலை எடுத்திருக்கேன். இந்த பாலையும் மிதமான தீயில பாதியா கம்மியாகிற வரைக்கும் கொதிக்க விட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு நல்லா கெட்டியான ரப்டி தான் வேணும். அதுக்காக தான் இந்த சமயத்துல இந்த ரொட்டிய நான் இப்படி இந்த பேன்ல வச்சுக்கிறேன். இப்போ ரொட்டியோட இன்னொரு பக்கத்துலையும் நான் கொஞ்சமா நெய்யை தடவிக்கிறேன். இந்த பாலை நம்ம இடையிலேயே கலக்கிக்கிட்டே இருக்கணும். இதுல உருவாயிட்டிருக்க அந்த க்ரீமை நம்ம ஓரத்துல அப்படியே நகர்த்திக்கிட்டே இருக்கணும். இப்ப இந்த பால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப என்கிட்ட இந்த டண்டாய் மசாலா இருக்கு. இதை எப்படி பண்ணுங்கிறத என் சேனல்ல நீங்க பார்க்கலாம். இப்ப நான் ஒரு பவுல்ல இந்த ஏபிஸ் ஹனியை எடுத்துக்கிறேன். ஏபிஸ் ஹனி வந்து எல்லா இன்டர்நேஷ்னல் குவாலிட்டி ஸ்டாண்டர்ட்லையும் மேட்ச் ஆகிறதுனால இது எப்பவுமே என்னோட ஃபேவரட். ஹனியில் நிறைய நன்மைகள் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். ஒன்று, அது நேச்சுரல் ஆன்டி ஆக்சிடென்ட். ரெண்டாவது, அதில் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு. அதோட மெட்டபாலிசத்தையும் அதிகப்படுத்துது. பல நோய்களை எதிர்த்து போராட இது ரொம்பவே உதவியா இருக்குது. அதனால தான் தேன்னு சொல்லும் போதே எனக்கு ஏபிஸ் ஹனி தான் ஞாபகத்துக்கு வரும். இப்போ இந்த ரொட்டியை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எவ்வளோ நல்லா ஒரு பொன்னிறம் வந்திருக்குன்னு. இப்போ இந்த பாலுமே நல்லா கொதிச்சு நல்லா குறைஞ்சு நல்லா கெட்டியா இருக்கு. ஷாஹி துக்டாக்கு நம்ம விரும்புற மாதிரி இது கிடைச்சிருக்கு. இப்போ இந்த பாலை நம்ம ஆற விட்டுறலாம். அப்புறம் இந்த ரொட்டி இருக்குல்ல, இதுவுமே ரொம்ப மொறுமொறுப்பாகவும் நல்லா பொன்னிறமாகவும் மாறி இருக்கு. இப்போ இதை நான் ஒரு தட்டில் எடுத்துக்கிறேன்.
நான் இந்த பிரெட் டோஸ்ட்டை பேன்ல இருந்து எடுத்த உடனே இந்த ஏபிஸ் ஹனியை எடுத்து இப்படி ஒவ்வொரு டோஸ்ட்லையும் இந்த மாதிரி தடவிக்கிறேன். ஏன்னா இங்க நம்ம சிரப், சர்க்கரைன்னு எதையுமே பயன்படுத்தல. இந்த ரொட்டி லேசா சூடா இருக்கும்போது தேனை நல்லா உறிஞ்சுக்கும். இப்போ இந்த ரப்டியும் நல்லா ஆறிடுச்சு பாருங்க. இப்போ இந்த ரப்டியில நான் 1 டேபிள் ஸ்பூன் ஏபிஸ் ஹனியை சேர்த்துக்கிறேன். ஏபிஸ் ஹனி பண்ணையில இருந்து நேரடியா உங்க வீட்டுக்கு வரும். வாங்க, ரப்டி ரெடியா இருக்கு. ரொட்டி துண்டுகளும் தான். இப்போ இதை நேரா நம்ம பரிமாறிக்கலாம். இப்போ இந்த தேன் தடவுன ரொட்டிய எல்லாத்தையும் நேரா சர்விங் பிளேட்ல எடுத்துக்கிறேன். அடுத்ததா இப்போ நம்ம செஞ்ச இந்த ரப்டிய இப்படி ஊத்திக்கிறேன். இதுக்கு மேல நான் கொஞ்சம் மாம்பழ துண்டுகளை வச்சுக்கிறேன். இப்போ இதுல நான் ட்ரை ஃப்ரூட்ஸை சேர்த்துக்கிறேன். நான் பிஸ்தா அப்புறம் பாதாமை எடுத்திருக்கேன். என்கிட்ட இங்க சில காஞ்ச ரோஜா இதழ்கள் இருக்கு, அதையும் இதுல வைக்கிறேன். இப்போ இங்க தயாராயிருச்சு ஏபிஸ் தேன்ல செஞ்ச ஆரோக்கியமான மேங்கோ அப்புறம் டண்டா shahi tukda. Thandai rabri, shahi tukda அப்புறம் மேங்கோ, அதுவும் சர்க்கரை இல்லாம தேன் கூட ஹெல்த்தியா. இதை விட சிறந்த ஹோலி வேற எதுவும் இருக்காது. நல்லா இருக்கு.